வீட்டில் இருக்கும் குழந்தைகள் விபத்தில் சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அவர்கள் மீது பெற்றோர் செலுத்த வேண்டிய கவனம் என்ன, எந்த இடத்தில் கண்காணிப்பு தவறுகிறது என்பது குறித்து எமது செய்தியாளர் அந்தோணிராஜ் எழுப்பிய கேள்விக்கு காரைக்கால் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் ரொம்ப நம்மளால பார்த்துக்கவே முடியாது சொல்லப்போனால். எப்படி சொல்கிறது, செல்லுலேயே தான் அடிக்டாக இருக்காங்க. இப்போ அவங்கள செல்லில் வச்சுக்காம நம்ம இந்தமாரி பூங்காவுக்கு, அம்மையார் குளம், அந்தமாரி வாக்கிங் டெய்லிக்கும் கூட்டு வந்து அந்தமாரி விளாட விடணும். ஏன்னா எந்த விதத்தில் அவங்கள கொண்டுட்டு போகணுமோ அந்த விதத்தில் தான் நம்ம பெற்றோர் கையில் தான் இருக்குது அவங்கள கொண்டு போகிறது. இந்த வயசுலேருந்தே நம்ம செல்லு கொடுக்காம இந்தமாரி ஆக்டிவிட்டீஸ் அந்த மாரிலாம் நம்ம கொண்டுட்டு போனோம்னா இன்னும் அவங்களுக்கு ரொம்ப எமோஷ்னலாக மோட்டிவேஷனாக இருக்கும் அவங்களுக்கு. சரி சரி.
பிள்ளைங்கள வந்து ஸ்கூல் போகும்போதும் சரி வரும்போதும் சரி சாலை ஓரமாக வந்து நிறையா பாதாள சாக்கடைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து கவனமாக வரணும். ரோட்டில் பஸ்ஸெல்லாம் வந்தால் பார்த்து கவனமாக வரணும். ஸ்கூலில் விட்டு வரும்போது யாராவது ரோட்டில் நின்று பேசினாலோ சாக்லேட்டு அதேமாரி எதாவது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. இன்னும் பிள்ளைங்ககிட்ட நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. வெளியே எங்கேயாவது போனாலுமே வந்து வீட்டில் வந்து பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட பாதுகாப்பில் விட்டுட்டு பிள்ளைங்கள கவனமாக போங்க.
ஃபோனில் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஃபோனில் வளர்றதுனால அதில் விபத்துகள் நிறையா இருக்குது. ரெண்டாவது அந்த ஃபோனை வச்சுக்கிட்டே பிள்ளைங்க என்ன பண்ணுதுன்னு கேட்டாக்கா வந்து தொட்டியில் விழுந்துருது, தண்ணி தொட்டியில் விழுகுது. ஒரு பைப்பு போய் பைப்பை திறந்து விட்டு பாத்ரூமில் போய் உட்காந்துக்குது. போய் நம்ம பிள்ளைங்கள காணுமேன்னு பார்த்தோம்னா அந்த பைப்புக்குள்ளே தான் போய் உட்காந்துருது. அதனால பிள்ளைங்களுக்கு நிறையா கவனத்தில் இருக்குது.
வந்து ரோட்டில் வந்து விளையாடும்போது அனுமதிக்கக்கூடாது. ரோட்டில் விளையாடும்போது நம்ம பெற்றோர்கள் பாதுகாப்பு இல்லாமல் விளையாடுவதால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு குழந்தைகள் மரணத்தை சந்தித்து வருகின்றார்கள். எனவே சின்ன வயதிலேயே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு நல்லா விளையாடுவதற்கு விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்வது, அதை ஊக்குவிப்பது, அதே போல் குழந்தைகளுடைய திறமையை கண்டறிந்து அதை நோக்கி வந்து முன்னேற்றினால் நிச்சயமாக குழந்தைகள் நல்ல குழந்தைகள் மாறும்.
குழந்தைகள் வளர்ப்பில் கவனம் செலுத்த வேண்டுமா பெற்றோர்கள்? அதேபோல் வீட்டில் இருக்கும் குழந்தைகள் விபத்தில் சிக்காமல் பாதுகாப்பது எப்படி? காரைக்கால் பொதுமக்களின் கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.